அது மட்டும் இல்லாம செல்லக்குட்டி வேற யாரு கே ராஜன் சார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன் இந்த வெள்ளக்கட்டி கொஞ்ச நாளாக இந்த செல்லக்குட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு அதாவது இன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து தமிழ்லேயே அதிகமாக பேசிச்சு போன வாரம் தமிழ் பெண்ணாக புடவையில் வந்து ஆங்கிலம் ஐம்பது பர்சன்ட் தமிழ் ஐம்பது சதவீதம் அப்படி கலந்து பேசிச்சு நான் தான் சொன்னேன் அழகிய தமிழ் மகளே நல்லா தமிழ் பேசுகிற ஆங்கிலத்தை ஏன் உள்ளே சொருவுரை தமிழ் பேசு தேவையான ஒன்று ரெண்டு ஆங்கிலம் பேசலாம் தப்பில்லை நம் தமிழ் இருக்கும்போது இல்லாத போது வேறு இடத்துலேருந்து எடுப்போம் அதனால் இன்றைக்கி ஏறக்குறைய நைன்ட்டி தொண்ணூறு சதவீதம் தமிழே பேசியிருக்கேன் உனக்கு என்னுடைய பாராட்டுக்கள் தமிழ் வா இன்னும் அழகாக இருப்பேன் இன்றைக்கி சினிமா எப்படி இருக்கிறது தமிழ் சினிமா என்றால் நொந்து போயிருக்கிறது வெந்து போயிருக்கிறது சின்ன ப்ரொடியூசர் மட்டுமல்ல மிகப்பெரிய கம்பெனிகள் கம்பெனிகள்லாம் சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பொருளாதார சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பெரிய கம்பெனிகள்லாம் தோல்விகளை தழுவி கொண்டிருக்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்துதான் தமிழ் சினிமா மிக மோசமான நிலைக்கு போவதற்கு காரணமே கார்பரேட் கம்பெனி என்பது உண்மை இந்த சம்பளத்தை ஏற்றி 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 அவங்க தான் சின்ன ப்ரொடியூசர் கூட புழைக்காமல் பண்ணிட்டாங்க இது எல்லாத்த விட கொடுமை என்னென்னா தமிழ் சினிமாவின் தலைமகன் உலக நடிகர்களுக்கெல்லாம் தலைவன் தமிழ் சினிமாவின் அடையாளம் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் ஏழையாய் பிறந்து நாடகங்களை நடித்து பராசக்தியின் மூலமாக கதாநாயகனாகி உலக நடிகனாக உயர்ந்து காட்டியவர் பேரு அண்ணா சொன்னார் தென்னாட்டு நாட்டு பிராண்டோ ஆனால் தென்னாட்டு பிராண்டோவில் இவர்தான் இவர் தான் உலக நடிகர் அப்பற்தான் பிராண்டோலாம் அப்படிப்பட்ட உழைத்தால் உழைத்து உழைத்து தமிழை நடிப்பை உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய அந்த சிவாஜி கணேசன் வீடு இப்பொழுது ஏலம் போ ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது கோர்ட்டில் இருந்து ஆர்டர் வந்துவிட்டது இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது யாரோ பேரப்பிள்ளையோ பிள்ளைகள் இருக்காது பேரப்பிள்ளை ஏதோ படம் எடுத்தார் மூணு கோடி கடை வாங்கியிருக்காரு மூன்ற மூன்றரை கோடி கடன் படம் ரிலீஸ் ஆகலை பணத்தை திருப்பி கொடுக்கல வட்டி ஏறி ஏறி அது ஒம்பது கோடிக்கு மேலே போயிருக்கு ஏறும் வட்டிக்கு வாங்கினா ஏறதான் செய்யும் நம்ம அவங்கள குற சொல்ல ஆனால் அது சிவாஜி கணேசன் யார் பேரம் பண்ணானோ யார் பண்ணாங்களோ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைஞரால் சிவாஜியா சிவாஜியால் கலைஞரா முத்தமிழறிஞரா என்ற கேள்விகள் எழுதுவதெல்லாம் சிவாஜியால் கலைஞர் சிவாஜி முத்தமிழறிஞர் எழுதிய வசனத்தை பேசி சிவாஜி புகழ் பெற்றார் புகழ் அந்த வசனங்களை சிவாஜி நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் ஒருவர் ஒரு போட்டி உயிர் நண்பர்கள் அவருடைய வீடு இன்றைக்கு ஏழம் என்கிற போது யாரால் எதனால் என்பதை பார்ப்பதை விட தமிழ் நடிகர்கள் ஹீரோக்கள் மனசு வச்சா பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் பணம் போட்டு இல்ல இல்ல நான் நான் இல்லை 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 தம்பி விளக்கம் சொல்கிறார் எனக்கு தெரியாது தம்பி தப்பு இல்லை இல்லைன்னு எனக்கு தெரியல நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் சிவாஜிக்காக அது என்ன வழி இருக்கோ நான் என்ன சொல்கிறேன் தான் தமிழக முதல்வர் அவங்க அப்பா கலைஞர் தான் பீச்சில் அவருக்கு சிலை வைத்தார் பிறகு அதை நினைவு மண்டபம் அங்கே கொண்டு போய் கட்டினாங்க அந்த குடும்பத்தோட பற்றுள்ள ஆட்சி நடக்குது வழிமுறை சட்டம் சரியாக இருந்தால் முறை சரியா இருந்தால் நம்முடைய நடிகர்களுக்கு சிவாஜிக்காக சிவாஜிக்காக இதில் யார் என்ன தப்பு பண்ணான்னு ஃபைனான்சியரை கூப்பிட்டு பேசுகிறா அவர் கூட நிறைய மனசாட்சியோடு ஒத்துக்குவார் குறைச்சி ஒரு பத்து பேர் சேர்ந்து முடிஞ்சா பண்ணலாம் இல்லை அவங்க சொத்து இருந்தா அதை விற்று கூட பண்ணலாம் எனக்கு தெரியல வேண்டுகோள் ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டு விட்டது அது எனக்கு வருத்தமாக இருந்தது அதை வேண்டுகோளாக வைத்தேன் நான் யாரையும் குறை சொல்ல முடிந்தால் யாரால் முடியுமோ அவர்களாக உதவி பண்ணுங்கள் அந்த குடும்பத்து பிரச்சனையாக எனக்கு தெரியாது நான் படித்த செய்தி மனவேதனையாக இருந்தது அதனால் யாராவது தமிழக அரசோ தமிழ் சினிமா ஈரோக்களோ இல்லை நடிகர் சங்கமோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஏதாவது உதவி செய்து சிவாஜி சம்பாதி வீட்டை காப்பாற்றுங்கள் அவங்க பேர புள்ள பிள்ளை அதை பற்றி இல்லை பிரபு கூட நல்லா தான் இருக்கார் நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் ஒரு வேண்டுகோள் வச்சா கமலஹாசன் பண்ணலாம் அந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் உள்ளவர் நடிகர் சார் திலகத்தின் காலடியிலே கிடப்பார் ஓய்ஜி மகேந்திரனும் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் மற்ற விஜய் அஜித் எல்லாரும் சேர்ந்தால் கூட காப்பாற்றிடலாம் எனக்கு என்ன வழின்னு தெரியல என்ன சொல்றதுன்னு தெரியல ஒன்னே ஒன்று வேண்டுகோளாக இதை வைக்கிற யார் மேலேயும் நான் குறை சொல்ல வரல இப்பொழுது இந்த படம் லீச் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்கள் மனதிலே ரீச் ஆக வேண்டும் இது ரீச் ஆகும் தமிழை நம்பி வந்திருக்கிறார்கள் தமிழர்கள் நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள் ஆகவே என் அருமை தம்பி தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் நடிகர் நிஜாம் ஸ்டண்ட்டு நடிகர் டெக்னிஷியன்ஸ் எல்லோருமே மிக அற்புதமாக செய்திருக்கிறார்கள் படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது சின்ன படங்கள் இன்றைக்கு ஓடுகிறது மக்கள் விரும்புகிறார்கள் பெரிய நடிகர்கள் நடித்த படம்லாம் ஆறு மாதத்தில் பார்த்தா காணா காணாமல் போயிடுச்சு சின்ன படங்கள் பத்து பதினைந்து படங்கள் இந்த ஆண்டிலே வெற்றி பெற சென்ற ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறது ஆக படம் ரிலீஸ் ஆன படம் தான் இது சின்ன படமா பெரிய படமானே தெரிந்து மக்கள் முடிவு பெற்றான் அதனால் இந்த லீச் இங்கே தமிழக மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் எங்கள் பத்திரிகை சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் சிறப்பாக எழுதுவாங்க ஒரு மதுரையில் ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருந்தாங்க ஒரு போர்டு எழுதி போட்டிருந்தாங்க இங்கே சாப்பிட வருபவர்கள் சாப்பிட்ட பின்னாலே உணவு நன்றாக இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நல்லா பண்ணியிருக்கப்பா ஹோட்டல் நல்ல ஹோட்டல்ப்பா நல்ல சாப்பாடுப்பா எங்களிடம் குறை இருந்தால் மன்னிக்க வேண்டும் சாப்பிட்டு ஏதாவது உணவு உப்பு இல்லை காரம் இல்லை குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் சாப்பாடு நல்லா இருந்தால் வெளியே சொல்லுங்கள் சாப்பாடு நல்லா இருப்பா அந்த ஹோட்டலில் நல்லா பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் கிளாஸ் என்று வெளியே சொல்லுங்கள் நல்லா இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள் கேஷியர்கிட்டப்பா இது நல்லா இல்லை மாற்றிக்க சொல்லு சொல்லுங்கள் என்று ஒரு போர்டு எழுதியதை படித்து ஆச்சரியப்பட்டு அதே போல் என் சகோதரர்களே நல்லா இருக்கிறத கொஞ்சம் நல்லா எழுதுங்க குறை எழுதலாம் குறை எழுதணும் அதை குறைவாக எழுதும் அது ஒரு சின்ன படங்களுக்கு கொஞ்சம் குறைச்சே எழுதலாம் பெரிய படங்களுக்கு நல்லாவே எழுதுங்க நன்றி வணக்கம்